ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியவர்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரணப்பட்ட நடுவராங்க?
ஆமா, என்னது புரட்டாசியில ஆன்மீக சொற்பொழிவு ஆத்திட்டு நேரம் வந்துருப்பா அவ்வளோ இருக்க.
நாளைக்கு போவேன் போறேன். நவராத்திரி நவராத்திரி விழா இன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க.
நாளைக்கு போ. ஆமா,
அதனால நான் வந்து ஆன்மீகத்தோட அப்படி ஆரம்பிக்கிறேன் பட்டிமன்றத்தை.
ஆஹா ஆஹா, குழு பொம்மைகள் மாதிரி தானே உட்கார வச்சிருக்கேன்.
நீங்க துரிதப்படை அனுப்புவீங்கன்னு எனக்கு தெரியுமாங்க? இல்ல நான் ஒரு சிந்தனையில உட்கார்ந்துட்டு இருந்தேன், ஆழ்ந்த சிந்தனையில.
ஆழ்ந்த சிந்தனையில இருந்தியோ?
நான் அந்த மயிலை பார்த்த நடுவர் அவர்களே, மயில் யாருக்கு பிடிக்கும்?
ஓ,
முருகருக்கு பிடிக்கும்.
நீ மயில பார்த்த, நான் அந்த பக்கம் ரோசா பூ கொடுக்குற ஆளை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ்
அவன் தான் நிமிந்து கொடுக்கப்படாது, பொம்பளை பிள்ளை நிற்கிது, இவன் குனிஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு நிற்கிறான் பாரு. இந்த வண்டி ஓட்டுற ஆள் யாருமா?
எதிர
குதிரை வண்டியா? இதாண்டா மொய வண்டி.
அது யாரும் கிடையாதுங்க, என் வீட்டுக்காரர் தான். ஆமாங்க.
முன்னாடி இருக்கிறது மொசல் யாரு?
நான்
தத்தண்டி முயல இன்னைக்கு தாண்டா பார்க்குறேன். உங்க வீட்டுக்காரர் நீனு எங்க எங்க இப்போ இருக்க போட்டோவில எங்க இருக்கிய தெரியுமா? அந்த அருகவாரு புமு.
யானை விநாயகருக்கு பிடிச்ச வாகனம் பாத்துக்கோங்க.
அதனாலதான் உங்களை அங்கே சேர்த்து விட்டுருக்கேன்.
எதிரணில இருந்து வந்தாங்கல்லாக்கா, ஒத்த வார்த்தை நடுவரை புகழ்ந்து பேசுனாங்களா? எங்க நான் உங்களை புகழ்ந்து பேசிட்டு நான் என்னுடைய தலைப்புக்குள்ள டக்கு டக்குன்னு பத்து பாயிண்ட் போய் உட்கார்ந்துக்கிறேன்.
அப்படிவாமா
நீங்க என்ன சாதாரணப்பட்ட நடுவராங்க? சிம்மாசனத்தில் அமர்ந்த சிங்கமே, சேதாரம் இல்லாத தங்கமே, கண்ணாடி போடாத கலாம், சற்றே கருத்து போன முலாமே, சூரியனின் சீதனமே, சுந்தர தமிழ் வாகனமே, கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போகச் செய்வது உங்கள் விந்தை, இரவெல்லாம் கண் விழித்து தீர்ப்பு எழுதுவதில் நீங்கள் ஒரு ஆந்தை.
சிங்கம்டா, தங்கமே, கலாமே, வாகனமே, விந்தை, ஆந்தையா?
நைட்லாம் பட்டிமன்றம் போறீங்க.
ஓஹோ
சற்றே சரிந்த பார்வை ராயல், ஒரு சைடில் இருந்து பார்த்தால் சிவாஜி கணேசன் சாயல்.
ஓஹோ,
கொஞ்சம் தமிழின் திறம் நீங்கள், கொஞ்சம் தமிழின் திறம் நீங்கள், கொக்கோ கோலா நிறம் நீங்கள்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நான் கொக்கோ நிறம்தான், நான் கருப்பு தான், நீ வெள்ளதான், நான் ஒத்துக்கிறேன்.
ஆ கருப்பு தான் சார். ஆமா ஆமா. ஆ
நீ வெள்ளதான், நான் கருப்பு தான். என் கருப்பு உன் தலைக்கு மேல இருக்கு தெரிஞ்சுக்க, உன் வெள்ளை என் காலுக்கு கீழே இருக்கு தெரிஞ்சுக்க. வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, அவரவர் எண்ணங்களில் தான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
ஆனா உண்மையிலே நீங்க நல்ல நடுவர் தான் சார். எங்க ஒரு நல்ல கதை இருக்கக்கூடிய படம் பார்க்கணுமா? பாரதி ராஜாவுடைய படம் பார்க்கணும். நல்ல இசை இருக்கக்கூடிய பாடல் கேட்கணுமா? இசை ஞானி இளையராஜாவுடைய பாடல் கேட்கணும். அது மாதிரி நல்ல நகைச்சுவையும் தரமான சிந்தனையும் இருக்கக்கூடிய பட்டிமன்றம் கேட்கணுமா? எங்க அண்ணன் மகாராஜா அண்ணன் பட்டிமன்றம் கேட்கணும்னு சொன்னா அப்பேற்பட்ட நடுவர் பேச்சாளர் உள்ளிட்ட அவையை வணங்கி
உனக்கு நிகழ்ச்சி நான் பன்னெண்டாம் தேதி குறிச்சுக்க.
Thanks.
அந்த உன் தேதி தான் கொடுத்துருக்கேன்.
நல்ல தலைப்பு கொடுத்திருக்கீங்க சார். ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பான்னு சொல்லிட்டு எதிரணியில இருந்து ரெண்டு பேர் வந்து உழைப்பு தான் முக்கியம் உழைப்பு தான் முக்கியம்னு பேசுனாங்களே. கல் பட்டிமன்றத்துக்கு முன்னாடி நான் நாங்க மூணு பேர் அங்க நின்னுட்டு இருந்தோம் சார். அந்த முக்குல அந்த மயில் பக்கத்துல நின்னுட்டு இருந்தோம். இந்த மொட்டை போட்டிருக்கான் பாருங்க, இந்த பையன் என் பக்கத்துல வந்தான் நடுவர்களே. எங்க அக்காட்ட கூட ஒரு கேள்வி கேட்கல, ராணி அக்காட்ட கூட ஒரு கேள்வி கேட்கல. என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டான்?
என்ன கேட்டான்?
ஸ்டேஜுக்கு எப்படிக்கா போவேங்கன்னு கேட்டான் நடுவர் அவர்கள். நான் சொன்ன நடந்துதான் போவேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த மொட்டை பாஸ் என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்னா?
வண்ணத்து பூச்சி பறந்துலாக்கா போவோம், நீங்க நடந்து போவேன்னு சொல்றீங்க.
இத்த தண்டி வண்ணத்து. பொறுமை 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 பொறுமை. கரண்டு கரண்டு இந்த ஆங்கிள் கட்டியிருக்காங்க போ.
பாத்தீங்களா சார்? அது கூட பரவாயில்ல நடுவர் அவர்களே. இன்னைக்கு நம்ம மீனாட்சிபுரத்துல பெண்கள்லாம் அழகா இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு பட்டிமன்றம் கிளம்பணுமேனு என்ன சேலை செலக்ட் பண்ணலாம்னு பீரோல திறந்து இந்த குங்கும கலர் புடவை எடுத்த நடுவர் அவர்களே.
கும்கும் கலர் இது.
குங்கும கலர் புடவை. உடனே என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமாக்கா சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
நீயே பாக்குறதுக்கு குங்கும பூ மாதிரி தானமா இருக்க, உனக்கு எதுக்குமா இந்த
டேய் டேய் டேய், அடிச்சுக்காதீங்க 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 அடிச்சுக்காதீங்க.
ஆட தெரியாதவனுக்கு ஆட்டம் ஒரு போராட்டங்க, பாட தெரியாதவனுக்கு பாட்டு ஒரு போராட்டம்,
பாத்ரூம் இல்லாதவனுக்கு வாழ்க்கையே போராட்டம்.
வாழ தெரியாதவங்க தாங்க வாழ்க்கைய போராட்டம்னு பேசுவாங்க. சார் எதிரணியில எத்தனை கேள்வி கேட்டாங்க, உங்ககிட்ட நான் சில கேள்விகள் டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
கேளுமா, நான் கேளு டக்கு டக்குன்னு பதில் சொல்றேன்.
அக்கா பெண்கள் சார்பா நான் நடுவுற கேள்வி கேட்கங்க.
கேளுமா,
மஞ்சள் பொடி எதுல தயாரிக்காங்க சார்?
டக்கு டக்கு நீ தான் சொல்ல சொன்ன.
டான் டான்னு பதில் சொல்லுங்க.
சரி சரி.
மஞ்சள் பொடி எதுல தயாரிக்காங்க?
டான் டான்.
சிரிக்கிறான் சார் அந்த பையன். பதில சொல்லுங்க சார். மஞ்சள் பொடி எதுல தயாரி?
மஞ்ச, சீரகம், வத்த, மிளகு, மூ.
சீரக பொடி, வத்த பொடி, மிளகு பொடி, மூக்கு பொடி. கை தட்டுங்கக்கா. எதிர நீ பேச்ச கேட்டா இப்படிதான் நடக்கும்.
இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஆ,
வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும் என்ன வித்தியாசம்?
இதுலயும் காரி வருது, அதுலயும் காரி வருது.
மேடையில வந்து ஒரு பாட்டுக்கு ஆடினான்னா அவ ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடினான்னா அவதான் வீட்டுக்காரி.
ஆ சரி, இன்னொரு கேள்வி கேட்கவா?
கேளு.
நீங்க என்ன சார் படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ எம்எட் எம்ஃபில்.
ஆசிரியரா இருக்கீங்க.
ஆமா,
எம்ஏ எம்ஃபில் எம்எட் படிச்சிருக்கீங்க, எம்ஃபில் முடிச்சிருக்கீங்க.
எம்ஏ எம்எட் எம்ஃபில்.
சரி, நான் என்ன கேட்டாலும் அதை கரெக்டா பதில் சொல்லுவீங்க அப்படிதானே?
என்ன கேட்டாலும் சொல்லுவேன்.
I don't நோனா என்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
பாருங்கக்கா, எம்ஏ எம்எட் எம்ஃபில் முடிச்ச மனுஷன் நீங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்எஸ்சி எம்ஏ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன்.
பிஹெச்டி வரைக்கும் போயிட்டீங்களா?
ஆமா சார், உங்க டீம்ல இருக்கேன், உங்க டீம்ல இருக்கேன்.
அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல? கண்டிப்பா அது பண்ணியே ஆகணும்.
ஆமா ஆமா.
நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க.
சில குவாலிஃபிகேஷன் வேணும் நம்ம டீம்ல இருக்கிறதுக்கா?
குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா வேணும். குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா இருக்கணும்.
ஆ டீம்ல. நன்றி சார்.
சரி, இப்ப நான் கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்கல்ல?
என்ன வேணா கேளுங்க சார். மீனா எனக்கு தெரியும்,
ஐ நோன்னா என்ன சொல்லு, ஒழுங்கா சொல்லுப்ப.
எனக்கு தெரியும் அக்கா, எனக்கு தெரியும்க்கா.
தெரியுமில்ல, சொல்லு. அப்ப சொல்லு, சொல்ல சொல்ற.
தம்பி அக்காக்கு தெரியும் சார். அதான் சார் எனக்கு தெரியும்,
அதான் சொல்லுமா,
எனக்கு தெரியும் சார்.
அதான் சொல்லுமா. தெரிஞ்சதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்றதெல்லாம் தெரியாதுமா.
சரி, இன்னொரு கேள்வி நான் கேட்கவா? ஒரு ஊர்ல நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி,
நீ லூசு ஊருக்கு போயிட்டாங்க, மீதி யார் இருப்பா?
உனக்கு தானே தெரியும், சொல்லு. ஒரு ஊர்ல எத்தனை பேர் இருந்தாங்க?
ரெண்டு பேரு.
ஒருத்தன் பேர் என்ன, இன்னொருத்தன் பேர் என்ன, ஊருக்கு போனது யாரு, இப்ப வீட்டுல இருந்தது யாரு?
நீ லூசு, நான் லூசு, நீ லூசு, நான் லூசு.
கரெக்ட், அதேதான்.
சார்
இப்ப சொல்லுவாங்க ஊர்க்காரங்க, நல்ல லூசுகளை கூட்டி வந்திருக்காங்கடா.
சார் எங்க பெண்களுக்கு எத்தனை பேர் தெரியுமா சார்? பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, பேரிளம் பெண்ணு, எத்தனை பேர் இருக்கு? ஆண்களுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
ஏன் இருக்கல?
ஆ
இல்ல, இவனுக்கு மஞ்சுநாதன், ஜெய்சங்கர், ரவிக்குமார், செல்வராசு, உமாநாத், மகாராசன், எத்தனை பேர் இருக்கு?
எல்லாம் பெத்த தாய் வச்ச பேருங்க உங்களுக்கு இதெல்லாம். ஆ எங்க எங்க பெண்கள்னால சிறப்பு வாய்ந்தவங்க. அதனாலதான் கோவிலுக்கு இருக்கக்கூடிய தெய்வத்தையோ வெளியில இருக்கக்கூடிய பெண்ணையும் ஒத்து சொல்றோம் தெரியுமா?
எப்படி
உள்ள இருக்கக்கூடிய தெய்வமும் வெளியில இருக்கக்கூடிய பெண்ணும் ஒண்ணு நடுவர்களே.
எப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன் தெரியுமா? அங்கே கருவறைக்குள்ளே ஒரு தெய்வம், இங்கே பெண் தெய்வத்துக்குள்ளே ஒரு கருவறைன்னு சொன்னா பெண்ணும் தெய்வமும் ஒண்ணுங்க.
பெண்ணும் தெய்வம் ஒன்னா, அப்ப ஏன் பொம்பளைகளுக்கு பேய் பிடிக்குதான்?
அந்த பேய்க்கு கூட ஆம்பளையால பிடிக்கல, அதை தெரிஞ்சுக்கோங்க. சிரிக்காதீங்க.
ஏன் தெரியுமா பொம்பளைகளுக்கு மட்டும் பேய் பிடிக்குது?
ஏன்?
இணை இனத்தோட தான் ஏன் சேரும். எங்கேயாவது ஆம்பளை ஆள் பேய் பிடிச்சி ஆடி இருக்கானா? ஆட மாட்டான்.
ஆஹ்
சாமி ஆம்பளை ஐயனார் ஆட்டம் நீ பார்த்ததுல உள்ள இருக்கு. கருப்பு சாமி ஆட்டம் போட்டா தெரியும்.
அதுலயும் எங்க மஞ்சுநாதன் வந்து சொல்றாரு, பெண்கள் பூரா நகைகளை வாங்கி குமிக்கிறாங்க, சேலைகளை பூரா அதிகமா வாங்கி அடுக்குறாங்க, உழைப்ப மதிக்கிறது இல்லைன்னு சொல்றீங்களே சார். எங்க கிட்ட எவ்வளவு பொறுப்பு இருக்கு தெரியுமா? இப்ப நான் வளையல் போட்டிருக்கேன்னா இந்த கல்லு வளையல் அஞ்சு பவுன் சார்.
என்ன? ஓஹோ,
என் வீட்டுக்காரு காதல் திருமணம் பண்ணி எனக்கு காதலிக்கும் போது ஆசையா வாங்கி கொடுத்த வளையல் இது.
வளைவி ஓட்டுட்டு இருக்காரா?
ஆஹ்
சின்ன பிள்ளை அது.
ஆஹ்
இவன் சொல்றேன் கிழவிக்கு வளைவி போட்டுருக்காங்கிறாமா.
கிளை பாத்தீங்களா?
அது வயசு என்ன? ஆளை பாருங்க, இப்படிலாம் பேசக்கூடாது. நீ சொல்லுமா.
எதுக்குங்க பெண்கள்லாம் வளையல் போடுறோம்? எதுக்குங்க வளையல் போடுறோம்?
ஏன் இப்படியே ஆட்டிக்கிட்டு தெரியதான்?
ஏன்னா அது கிடையாதுங்க. எதுக்கு தெரியுமாங்க பெண்கள்லாம் வளையல் போடுறோம் கையில?
ஏன்?
புருஷன் அப்படி எங்களுக்கு வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கணுங்கிறதாங்க வளையலே போடுறோம்.
ஓஹோ,
எதுக்குக்கா நம்ம ஜிமிக்கி போடுறோம்?
ஏன்
புருஷனோட காதல் அப்படி காதோரமா உறவாடணும் தாங்க நாங்கெல்லாம் ஜிமிக்கி போடுறோம்.
ஏன் தெரியுமா நீங்க மாட்டல் போடுறிய?
ஏன்
புருஷனை மாட்டி விடுறதுக்காகத்தான்.
போங்க சார். நாங்க எதுக்கு தெரியும் நம்ம இதெல்லாம் எதுக்குக்கா மெட்டி போடுறோம்? ஆம்பளைங்க பூரா வெட்டியா சுத்துறீங்க சார், அதனாலதான் நாங்க மெட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஓஹோ, நீங்க மெட்டி போட்டாலும் சரி, செயின் போட்டாலும் சரி, நீங்க மெட்டி போடுறீங்க, என் ஆம்பளை வேர்வை சிந்த ஹோட்டல்ல ரொட்டி போட்டுக்கிட்டு இருக்கானே, அவனுடைய உழைப்பை பத்தி தானே பேச வேண்டியிருக்கு.
சார் இந்த நீங்க உழைச்சு உழைச்சு கொண்டு வந்து வீட்டுல குடுக்கறத பூரா நாங்க பொறுப்பா வச்சு சமாளிக்கலைன்னா உங்க குடும்பம் பூரா எப்படி தெருவுக்கு வந்துடும், அதை தெரிஞ்சுக்கோங்க நீங்க முதல்ல. நீங்க இவ்வளவு பேசுறீங்களே சார், இந்த ஆண்களுக்கு பூரா காதல்னு ஒரு விஷயம் வரும்ல சார், அது மனைவி வந்தாதான் சார் சந்தோஷமே. இப்ப நான்லாம் ஏன் காதலை பத்தி பேசுறேன்?
ஆஹா, ஏமா
ஏன்னா என்னுடைய திருமணமே காதல் திருமணம் உமாநாதன்.
இத்த தண்டி ஆளை எவன்டா காதலிச்சான்?
என் வீட்டுக்காரர் தான் சார்.
அவ வீட்டுக்காரனா ஹவுஸ் ஓனரா?
ஹலோ, காதலிக்கும் போது அப்படியே என்ன அந்த நாங்க கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கோம்ல Manjunathan, அப்படியே என்ன கன்னியாகுமரி கடற்கரைக்கே கூட்டு போயிருவார் நடுவர் அவர்கள்.
ஹலோ, தள்ளி விடலாம் கூட்டிட்டு போயிருப்பேன்.
அத பா காதலர்கள் நடமாடுற இடம், அதை தெரிஞ்சுக்கோங்க, கன்னியாகுமரி கடற்கரை.
அங்க நிறைய வயசான ஆளு நடமாடுது.
காதலிக்கும் போது அப்படி அடிக்கடி கன்னியாகுமரிக்கு போவோம் நானும் என்னுடைய கணவரும். அந்த கடலை பாப்பாரு, என்ன பாப்பாரு, உடனே ஒரு கவிதை சொல்லிடுவாருங்க.
சொல்லுவான் சொல்லுவான் சொல்ல,
நீ கடல், நான் கடலாம், பெருசா இருக்கல்ல, ஆஹ் நான் கடல், நான் கரை, அவரு கரையாம்.
நீ க நீ கடல் கடல் கடல். யாரு கடல் யாரு கரை ரெண்டும் ஒன்னா சொல்ற. நீ நீ கடல்,
நீ கடல், நான் கரை, நம் இருவரும் சேர்ந்தால் கடற்கரை.
நான் கரை. ஆத்தாடி அம்மா, கன்னியாகுமரியில் எங்குள்ள ஒருத்தன் காதல் கவிதை எழுதினான்.
பாத்தீங்களா? ஆ,
அன்பே நீ உயிரெழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
என் வீட்டுக்காரர் ஒரு கவிதை எழுதுறாரு நேத்து.
என்ன எழுதினார்?
நான் இந்த உலகை இந்த இங்க வந்து பிறந்தது இந்த உலகை பார்ப்பதற்காக அல்ல, உன் அழகை பார்ப்பதற்காக எழுது. இப்படி எழுதியிருப்பாரா Manjunathan?
எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதினான்.
என்ன எழுதினார்?
அன்பே ஆறு உயிரே, இவர் தனியா எழுதிக்கிட்டு இருக்காரா. அன்பே உன் கண்ணுங்கள் மிராண்டா, நம்ம ரெண்டு பேரும் இந்த வெராண்டாவில் பெராண்டா எவ்வளவு கிராண்டா இருக்கும்.
எங்க ஊர்லயே ஒருத்த காதல் கவிதை எழுதுனானு.
எப்படி?
அன்பே, பஜ்ஜிக்கு ரெண்டு எண்டு, சமோசாக்கு மூணு எண்டு, பப்ஸுக்கு நாலு எண்டு, உனக்கும் எனக்கும் இடையே உள்ள காதலுக்கு போண்டா மாதிரி நோய் எண்டு.
எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதினான். அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்து விட்டு சம்மத்தோடு ஓடி போயிட்ட? அப்படியே கம்மா கரையில் போய் சொல்லிட்டு வா.
இந்த காதல் வரும்போதுதான் சார் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஒரு செடியில பூக்குற பூவை விட ஒரு நொடியில பூக்குற காதல் அவ்வளவு அழகானது சார்.
ஆஹா,
சார், இந்த உலகத்தால ஒரு அன்பானவர்களை நமக்கு தர முடியாது, ஆனா ஒரு அன்பான மனைவியால இந்த உலகத்தையே உங்களுக்கு தர முடியும்னு சொன்னா அந்த காதலுக்கு தான் சார் பாட்டு கொடுத்தான். கையளவு நெஞ்சத்துல கடலளவு ஆசை வச்சா, பொண்ணு வீட்டுல இருந்தாதாங்க வீடு நல்லா இருக்கும். அதனாலதான் சொன்னாங்க, கடவுள் கிட்ட போய் பிள்ளை வரம் கேட்டா ஆம்பளை பிள்ளை கிடைக்கும். அந்த கடவுளே பிள்ளையா வரணும்னு நம்ம ஐயனார் கிட்ட கேட்டா எங்களை மாதிரி பெண் குழந்தைகள் கிடைக்கணும். நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுங்கக்கா. ஆண் பிள்ளைங்கிறது குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய வாரிசு மட்டும்தாங்க. ஆனா பொம்பளை பிள்ளைங்கிறது குடும்பத்துக்கே கிடைக்கக்கூடிய பரிசு. நடுவர் அவர்களே, மாமியா மருமக பிரச்சனையை பத்தி பேசினாங்களே, யார வச்சுட்டாலும் மாமியா பிரச்சனைய பத்தி பேசுங்க மஞ்சுநாதன்.
ஆஹா.
என்ன வச்சுட்டு மாமியா மருமக பிரச்சனை
ஏன் உன்னைய வச்சுக்கிட்டு மாமியா மருமக பிரச்சனை பேசக்கூடாது?
ஏங்க? என் புருஷனோட மாமியார் மாமனாரையே என் கண்ணுக்குள்ள வச்சு நான் பாத்துக்கிறேனே.
ஓ இரு இரு, யாரு கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிற?
ஏன் என் புருஷனோட மாமனார் மாமியாரையே என் கண்ணுக்குள்ள வச்சு பா.
உன் புருஷனோட மாமனார் மாமியார் யாரு? உங்க அப்பா அத்தா. அந்த டிக்கால்ட்டி வேலையை பூரா நீ காட்டுறா பாரு.
ஆமா, இப்ப எனக்கெல்லாம் பாருங்கக்கா, என் அத்தை மாமாவை விட என் புருஷனோட அத்தை மாமாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன் புருஷனோட அத்தமான உங்க அப்பா அம்மா எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
இப்ப நான்லாம் என் அத்தை என் அத்தைன்னு கூட கூப்பிட மாட்டேங்க்கா, அம்மா.
அம்மா,
எங்க மாமாவெல்லாம் அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ உங்க அத்தைய வந்து அம்மா, உங்க மாமனார அப்பா, அப்ப உங்க அப்பாவை மாமா, உங்க அம்மாவை அத்தை, உன் புருஷனை அண்ணே, உன் கொழுந்தனார தம்பி, உன் நாத்தனார தங்கச்சி, உன் சின்ன மாமியால சித்தி.
ஆமாங்க, ஆமா சார், அப்படி கூப்பிடுவோமா சார்? பாருங்கண்ணே, அப்படி நாங்க சொல்லுவோமா இல்ல கேட்க?
அதான் சொல்ற மாதிரி தானே இருக்கு.
எல்லாம் பாசங்க. அன்புக்கே பிறந்தவர்கள் பெண்கள் நாங்க, வம்புக்கு பிறந்தவங்க தான் நீங்க. அதனாலதான் வம்புத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆஹா,
படிக்கிறதுக்காகவே பிறந்தவர்கள் பெண்கள் நாங்க, நடிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க ஆம்பளைங்க நீங்க. அதான் மேடைகளையே இந்த நடிப்பு நடிக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க சார். சார், இந்த உலகத்திலேயே பெரிய பாலம்னா ராமேஸ்வரம் பாலம் கிடையாதுங்க. பிறந்த வீட்டுக்கோ புகுந்த வீட்டுக்கோ எங்க பெண்கள் ரன் எடுத்து ரன் எடுத்து ஒரு பாலம் அமைப்பாங்க பாத்தீங்களா? அந்த அன்பு பாலம் தாங்க உலகத்திலேயே பெரிய பாலங்கிறது. நல்லா கை தட்டுங்கக்கா.
அது உண்மைதான். அம்மா வீட்டுக்கு போகும்போது அந்த பாலத்துல வெயிட்டா போகும், திருப்பி வரும்போது வெயிட்டு கம்மியா வரும். போகும்போது இங்கேருந்து லோடு ஃபுல்லா போகும், வரும்போது எம்டியா வரும். இங்கே சுருட்டி அவங்க ஆத்தா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியது.
ஏக்கா, நான் என்னக்கா தப்பு இருக்கு? நம்ம அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் செய்யறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க. ரோட்ல போற கண்ட கண்டவனுக்கு எல்லாம் நீங்க என்னெல்லாமோ வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. புருஷன் நம்ம புருஷன் சம்பாத்தியத்தை கொஞ்சோண்டு எடுத்து நம்ம அப்பா அம்மாவுக்கு கொடுக்கறதுல என்ன சார் தப்பு இருக்கு?
அது உண்மைதான்.
ஆஹ்
அவங்க விட்டு ஆளுக வரட்டும், இந்த பொண்டாட்டி விட்டு சொந்தக்காரங்க பூரா வரட்டும், ஆட்டு அடிக்கிறா, மாட்டு அடிக்கிறா, கோழி அடிக்கிறா, அசந்தா எண்ணெயும் போட்டு அடிக்கிறா ஐயா. இதே நம்ம சொந்தக்காரங்க வரட்டும், குது குதுன்னு வருதுன்னு கோடாலி தெளித்து பூசிட்டு படுத்துறாய்யா. என்னன்னு தேவை அது வருமோ? எங்க அக்கா வர்றாங்கன்னு சொன்னா போதும், என்னன்னு தெரியலையே, காலையிலேருந்து ஒரே வெட்டா வெட்டுதே, குத்து குத்துன்னு வருதே, தூக்கி தூக்கி போடுதே, உன்னை தூக்கி போடணுங்கிற ஏன் இந்த ஓர வஞ்சகம்?
எல்லாம் ஒரு பாசம் தான் சார். நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்க வீட்டுக்கு வந்து எங்க பெண்கள் அக்கா நான் கேக்குறது கரெக்ட்னா நீங்க கைத்தட்டல் கொடுங்க. பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நம்ம என்னத்தை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு வரோம். நம்ம அப்பா அம்மாவை விட்டுட்டு, நம்ம அக்கா தங்கச்சியை விட்டுட்டு, அண்ணன் தம்பியை விட்டுட்டு, பழகுன தோழிகளை பூரா விட்டுட்டு, வீட்டுல வளர்த்திருப்பவங்க ஒரு பப்பி நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டிய கூட விட்டுட்டு இந்த நாய் இந்த நாயகன் பின்னாடி வரோமா இல்லையா சார்?
ஏன் தெரியுமா நீங்க நாயை விட்டுட்டு நீங்க மட்டும் வாங்கன்னு சொல்றோம்?
ஏன்
ஒரு நாய் போதுங்கிறதுக்காக.
நாய் நன்றி உள்ளது, அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
அதெல்லாம் சில வீட்டுல வாழை நறுக்கி வைக்கிறான்.
வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா மனைவி வேணும் சார். நீங்க ரெண்டு கேள்வி கேட்டீங்கல்ல, இப்பவாச்சும் மனைவி தான் வேணும்னு யாருமே கை தூக்கல. பாஸ்போர்ட் சைஸ் போட்டானாலும் யாருமே கை தூக்கல. ஏங்க நான் இந்த மீனாட்சிபுரத்துல உண்மையிலேயே ஒரு கேள்வி கேட்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்மையிலேயே உங்க மனசாட்சி படி பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே கைத்தட்டல் கொடுக்கணும், சரிங்களாங்க ஐயா? இந்த ஜென்மத்துல இந்த யுகத்துல உங்களை வயித்துல சுமந்த அம்மா தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அம்மாவா வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். பாத்தீங்களா நடுவர் எல்லாருமே கைத்தட்டல்.
அம்மா வந்து சொன்னால் தான் அப்பாவின் பேர் தெரியுமாடா, அவர் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா, எல்லோரும் இங்கே மயக்கத்திலே.
சார் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு சரிங்களா?
அப்படி அப்படி
எங்க ஒரு அம்மாவும் ஒரு பையனும் பொருட்காட்சிக்கு போறாங்க சார். பொருட்காட்சிக்கு போறாங்க. அம்மா பையனை தொலைச்சிருந்தாங்க, பையன் அம்மாவை மிஸ் பண்ணியிருந்தாங்க. உடனே அந்த குட்டி பையன் அந்த காவல்துறை நண்பர்கள் அழகா உட்கார்ந்து இருக்காங்க பாத்தீங்களா, அது மாதிரி அந்த காவல்துறை நண்பர்கள் அந்த பையனை கூட்டு வந்து வச்சு உங்க அம்மா எப்படிப்பா இருப்பாங்க, உங்க அம்மாவுக்கு அங்க அடையாளங்களை சொல்லுங்க, நம்ம மைக்ல அறிவிக்கலான்னு சொல்லும் போது அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, எங்க அம்மா அழகா இருப்பாங்க, எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்கன்னு அந்த பையன் சொல்லும் போது அந்த அம்மா கிழிஞ்ச சேலையோட கருப்பு உருவத்தோட பல்லு நீட்ட பல்லோட ஒரு அம்மா வராங்க. இதான் என் அம்மான்னு ஓடி கட்டி புடிச்சு கொஞ்சினா சார். நீங்க நினைச்சுக்கோங்க சார், இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு தவறு பண்ணாலும் மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு தண்டனையை தான் அம்மாங்கிற நீதிமன்றம் நமக்கு கொடுக்கும் என்று சொன்னால் அம்மாங்களுடைய பொறுப்பு தாங்க பிள்ளைகளுக்கு வரும். இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் யாருங்க? மாட மாளிகையில வாழ்றவனாங்க கோடீஸ்வரன் கிடையாதுங்க. கடைசி வரைக்கும் அப்பனை ஆத்தாளைய கூட வச்சு வாழ்றான் பாத்தீங்களா, அவன் தாங்க உலகத்திலேயே கோடீஸ்வரன் சொன்னா. லட்சாதிபதினா யாரு? தாத்தா பாட்டி அத்தை மாமான்னு கூட்டு குடும்பத்தோட வாழணும் நடுவர்களே. பணம் பணம்னு பேசுறாங்களே, பணம் இல்லாட்டி நம்மள ஏழை என்றுதான் சொல்வார்கள், ஆனா உறவுகள் இல்லாட்டி நம்மள அனாதைன்னு சொல்லுவாங்க சார். நம்ம கூட உங்களுக்காக நீங்க கட்டுன மூணு முடிச்சுக்காக அந்த பொம்பளை உங்க கூடயே வாழ்ந்து நீங்க கட்டி போட்ட மூணு முடிச்சுக்காக உங்க எச்சு தட்டை கூட அள்ளி உங்க அம்மா அப்பா பார்க்க முடியாத காரியத்தை கூட கடைசி காலத்துல பாக்குறான்னு சொன்னா அந்த மனைவியுடைய பொறுப்பு தான் சார் குடும்பத்துல நிலைச்சிருக்கும். நாலு நாள் பொம்பளை வீட்டுல இல்லாட்டி வீடு வீடா இருக்குமா சார்? அவுத்து போட்ட சாரம் ரவுண்டா அப்படியே கிடக்கும், தின்னுட்டு போட்ட தட்டு அங்கனையே கிடக்கும், குடிச்சிட்டு போட்ட காப்பி டம்ளர் அங்கனையே இருக்கும். இதே இது ஒரு பொம்பளை வீட்டுல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபாய் இருந்தா ஊதுபத்தி வாங்கி கூட குடிசையை கூட கோவிலாக மாற்றக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்கும்னு சொன்னா பெண் தெய்வங்கள் கிட்ட இருக்கும். நடுவர் அவர்களே, ஆடி காரில் போவதல்ல வாழ்க்கை, ஆஸ்பத்திரிக்கு போகாம வாழ்றது வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை என்று சொன்னால் பணம் எப்ப வேணா சம்பாதிச்சுக்கலாம் சார். ஆனா உங்களுக்கு வாரிசை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பெண்ணின் பொறுப்பு தான் குடும்பத்தை வாழ வைக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பணம் பொந்தியிலே குணம் குப்பையிலே, அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, பிழைக்கும் மனிதனிலே. ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகிந்து விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான். அதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனிலே. பணம் பணம்னு அலையாத ஐயா, குடும்பத்தை பொறுப்பா பாத்துக்கிறது நாங்க தானேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பட்டிமன்றம் நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு. இங்கிட்டு ஒருத்தர் பேசணும், இங்கிட்டு ஒருத்தர் பேசணும். உங்க ஒரு காமன் நேரம், அவங்க ஒரு காமன் நேரம், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தீர்ப்பு, எல்லாரும் ஒன்னா போவோம். இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் பெரும்புலவர் பலாப்பழ ஜெய்.